Hi guys, welcome to our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு அவுட்டிங் வீடியோ தான். நாங்கள் இன்றைக்கி கோவில் போயிருந்தோம், அதை தான் உங்ககிட்டயும் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நாங்கள் என்ன கோவில் போயிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பவானி அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப ஃபேமஸான கூடுதுறை கோவிலுக்கு தான் போயிருந்தோம். அதை தான் உங்ககிட்டயும் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் கோவிலோட என்ட்ரன்ஸ். கோபுரத்தை பார்த்தாலே நல்லா பிரம்மாண்டமாக ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கோவில் சைடில் எல்லாமே நிறைய கடைங்கள்லாம் இருக்கும். நம்ம பூ அதெல்லாம் வந்து இங்கே போய் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கார் பார்க்கிங்க்கு அப்புறமா பைக் பார்க் பண்ணுறதுக்குலாம் இங்கே இடம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தாராளமாக வண்டியை வந்து நிறுத்திக்கலாம். நம்ம செருப்பு கழட்டி வச்சுட்டு போகிறதுக்கு கூட ஃப்ரீ தான். ஆனால் நாங்கள் வந்து இன்றைக்கி கொஞ்சம் கூட்டமாக இருந்துச்சு, அதனால் வண்டிக்கிட்டே கழட்டி வச்சுட்டு போயிட்டோம். நாங்களும் சாமிக்கு கொடுக்கறதுக்கு பூவெல்லாம் வாங்கிட்டு கிளம்பிட்டோங்க. வெளியில் போனால் போகிறோம் அப்படின்னாலே அஸ்வித் ஃபுல்லாக அவங்க அப்பா கிட்ட தான் இருப்பான், என்கிட்ட வரவே மாட்டான். ஏன் அப்படின்னா நான் கீழெல்லாம் இறக்கி விட மாட்டேன், இங்கே போகக்கூடாது அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லுவேன். அவங்க அப்பா அப்படி கிடையாது, ரூல்ஸ் எல்லாம் அவனுக்கு போட மாட்டாங்க. அவன் என்ன பண்ணுறானோ பண்ணட்டும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் அவன் ரசித்து பார்ப்பாரு. அதனால் அவன் என்கிட்ட மேக்ஸிமம் வெளியில் போனால் அவன்கிட்ட வரவே மாட்டான். ஃபுல்லாக அவங்க அப்பா கூடயே தான் இருப்பான். போன உடனேயே லெஃப்ட் சைடில் முருகர் இருப்பார். முருகர் வந்து லெஃப்ட் சைடில், ரைட் சைடில் வந்து விநாயகர் இருப்பார். முருகரை கும்பிட்டுட்டு உள்ளே போயாச்சு. இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஒரு கிரவுண்டு மாதிரி இருக்குது. இங்கே வந்து நிறைய கோழி மாடெல்லாம் வளர்த்திட்ருக்காங்க. நானே இன்றைக்கி தான் அதை புதுசாக பார்க்குறேன். இப்போ தான் அது ரீசெண்டாக பண்ணியிருக்காங்க போல இருக்குது. ஒரு யானை இருந்துச்சு. சாமி என்கிட்ட சொல்லியிருக்காங்க இங்கே ஒரு யானை இருக்கும் அப்படின்னு. அதோட பேர் நான் மறந்துட்டேன். அது இறந்து போயிடுச்சாமா, இறந்து ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. இங்கே வந்து முக்கூடல் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணு தண்ணி வந்து ஒரே இடத்துல வந்து ஜாயின் பண்ணும், அதனால இது வந்து முக்கூடல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடிப்பெருக்கு அந்த டைம் எல்லாம் போய் அந்த இடத்துல குளித்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் இங்கே வந்ததுலேருந்து ஒரு தடவை அங்கே போய் சாமியெல்லாம் கும்பிட்டு ஆடிப்பெருக்கு அன்னைக்கு போய் சாமி கும்பிட்டு அங்கே போய் குளிச்சுட்டு வந்திருக்கோம். ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கோவிலோட வியூவே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கோவிலை சுற்றியுமே காவேரி ஆறு ஓடிட்டே இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். யாரெல்லாம் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அங்கே கோவிலுக்கு போயிட்டு நல்லா நிம்மதியாக சாமி கும்பிட்டு வந்தோம். இன்றைக்கி ஒன்றும் பெருசாக அவ்வளோ கூட்டம் இல்லை. உள்ள சிவனை வந்து ரொம்ப நேரம் நின்று பார்க்குற மாதிரி இருந்துச்சு. மற்ற நாள்லாம் வந்தோம் அப்படின்னா பயங்கர கூட்டமாக இருக்கும், லைனில் நின்று பார்க்குற மாதிரி இருக்கும். இன்றைக்கி நாங்கள் சாயந்தரம் மாதிரி தான் வீட்டிலேருந்தே கிளம்புனோம். எட்டு மணிக்கு தான் கிளம்புனோம். கோவிலுக்கு வந்து ஒரு எட்டே கால் அந்த மாதிரி போயிருப்போம். கோவிலுக்குள்ளெல்லாம் வீடியோ எடுக்கலாமா என்னென்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் எடுக்கல, யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்க அப்படின்னு நான் உள்ளே வந்து சாமியை வந்து வீடியோ எடுக்கலை. இந்த பேக் சைடு ஃபுல்லாக தண்ணிங்க, நம்ம இங்கேருந்தே பார்க்கலாம். நம்ம அந்த பக்கம் போகலாம். இப்போ வந்து நைட் டைம் அப்படிங்கிறதுனால இந்த டோரை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க.
இந்த பக்கம் வந்து நிறைய காரியம் எல்லாம் செய்வாங்க. அதாவது கோவிலுக்கு பேக் சைடில் நிறைய பேர் வந்து செய்வாங்க. நாங்களும் இங்கே ஒரு தடவை போயிருக்கோம். போயிட்டு அங்கேயே அப்படியே எல்லாம் காரியமெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுவாங்க. அதுவும் மகாலய அமாவாசை டைமில் வந்து இங்கே பயங்கர கூட்டமாக இருக்கும். வேறு வேறு ஊர்லலாம் இருந்து வந்து இங்கே வந்து முன்னோர்களுக்கு வந்து திதி கொடுப்பாங்க. அவ்வளோ ஒரு ஸ்பெஷலான கோவில் இந்த கோவில். நாங்களும் போயிட்டு நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு, அஸ்வித் என்னவோ இந்த கோவிலுக்கு போகணுன்னா பயங்கரமாக சாமி கும்பிட்டான். இந்த சிவன்களெல்லாம் விட்டு வரவே இல்லை, நல்லா பயங்கரமாக சாமி கும்பிட்டான். அவன் சாமி கும்பிட்றதையும் நல்லா ஜாலியாக பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். இந்த சிவன்கள்லாம் வந்து உள்ள கருவறைக்கு ஆப்போசிட்டில் வந்து இருக்குங்க. வெளி சைடில் வந்து இருக்கும். இந்த அஞ்சு சிவன்லிங்கம் அங்கே இருக்கும். அது பேர் எனக்கு சரியாக தெரியலை. அவ்வளோதான். நாங்களும் சாமி கும்பிட்டு முன்னாடி வந்து பிரசாதம் வாங்கி சாப்பிட்லான்னு உட்காந்துட்டு இருந்தோம். புளியோதரை வந்து இன்றைக்கி நாங்கள் கேட்டோம். இல்லை, வெறும் சக்கரை பொங்கல் மட்டும்தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால நான் வேண்டாம்னு சொல்லிட்டேன். ஏன்னா வீட்லேயும் சக்கரை பொங்கல் சாப்பிட்டு தான் நாங்கள் கோவிலுக்கு வந்தோம். அவ்வளோதான், நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. நாளைக்கு இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். எல்லாருக்கும் பாய். நம்ம சேனலை புதுசாக பார்த்தா சப்ஸ்கிரைப்.